அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த வாரத்தின் இரண்டாவது நாளுக்குள்ளாய் கடந்து வரும்படி எங்களுக்கு கிருபை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த திங்கட்கிழமையின் காலை வேளைக்குள் கடந்து வந்த எங்களோடு உம்முடைய கிருபை இருந்து நீர் எங்களோடு பேசுகிற வார்த்தைகள் உம்முடைய நாம மகிமைக்கென்று இருக்க அதை நாங்கள் அபியாசித்து அதன்படி நடக்க எங்களுக்கு பலத்தை தாரும். வந்திருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளின் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளில் நாம் தியானிக்கின்ற வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம் 11வது வசனம். வார்த்தை இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல் இருப்பாய், வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி. நாம் ஒருவேளை பஞ்சகாலத்தில் இந்த பூலோகத்தில் நம்முடைய வாழ்க்கை இருக்குமென்றாலும், அதில் நாம் சிக்குண்டு கிடந்தாலும், ஆண்டவர் நமக்கு நல்ல வார்த்தைகளை கொண்டு நம்மை போஷித்து நடத்துவார். 32வது சங்கீதம் 8வது வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உனக்கு வழியை காண்பித்து உன்னை நடத்துவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு போதித்து உன்னை நடத்துவேன், உன்மீது என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒவ்வொரு நாளும் வறட்சியான காலங்களிலும் இந்த லோகத்தில் திக்கற்ற காலங்களிலும் நம்மை ஆண்டவர் நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார்.
ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை ஏசாயா 49:10 சொல்லுகிறது, அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இரங்குகிறவர்கள் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்று இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். தேவனை சார்ந்து வாழ்கிற பிள்ளைகள் எந்த நிலையிலும் தங்களை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் அவர்களை நடத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. வறட்சியான காலங்களில், பஞ்ச காலங்களில் விடாய்த்து போன ஆத்துமாக்களைப் போல நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் நம் மீது வைத்திருக்கிற அக்கறை எவ்வளவு பெரிது என்பதை யோசித்து பார்ப்போம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 16வது அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் குறித்து வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். சத்திய ஆவியாகிய அவர் நம்மிடத்தில் வரும்போது அவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நம்மை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்மீது அக்கறை காட்டுகிற அந்த தேவன் எவ்வளவு பலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாள் ஜீவிதத்திலேயும் நாம் ஆண்டவருக்குள் இருக்கிற அனுபவங்கள் எந்த அளவு நம்மை பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, இன்றைய சூழ்நிலையில் தேவன் சொல்லுகிற வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் 2:11 அவர் சொல்லுகிறார், மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரமாய் நடக்க வேண்டும் என்று. அவருடைய ராஜ்யம் கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்திற்கென்று நம்மை அழைத்த தேவனுக்கு அழைக்கப்பட்ட அழைப்பிற்கு நாம் பாத்திரமாய் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய காலங்கள் தேவ சமூகத்தில் நம்மை எப்படியெல்லாம் பலப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம்.
கர்த்தர் இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்று ஆண்டவர் சொல்லும்போது நம்மீது அவர் காட்டுகிற அக்கறைக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நீதியின் மேல் பசிதாகமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று மத்தேயு 5:6 நாம் வாசிக்கிறோம். யாரெல்லாம் தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கிறார்களோ, தேவனோடு வாழ்கிற வாழ்க்கையின் அனுகூலங்களை அவர்கள் எப்படி பெற்றிருக்கிறார்களோ, அந்த அனுகூலத்தின் பிரதிபலன் தேவனுக்கு எவ்வளவு மகிமை கொடுக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 6வது அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாய் இருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து மறுபடியும் விலகி தனியே மலையின் மேல் ஏறினார். அவரை பிடித்து கொண்டு போவதற்கு அங்கு ஒரு கூட்டம் தேவ சமூகத்தில் அந்நாட்களில் இருந்த பிள்ளைகள் அவரை நேசிக்கிற அனுபவத்தை மாத்திரமல்ல, அவரை பிடித்து கொண்டு போய் ராஜாவாக்கும்படி அவர்கள் நினைத்த நினைவுகளின் பலனை அவர் அறிந்து அவர் அவர்களை விட்டு விலகி போய்விட்டார் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது. பகலிலே வெயிலுக்கு நிழலாகியும் பெரும் காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாகியிருக்கும் என்று சொல்லுகிறார். பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிழலாகிலும் பெரும் காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரத்தை உண்டு பண்ணியிருக்கிறார். எந்த சூழ்நிலையில் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பிலிருந்து ஆண்டவர் நம்மை காக்க வல்லவர் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நம்முடைய காலங்களை நாம் யோசித்து பார்ப்போம். இவ்வளவு அனுகூலங்களை கொடுக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்றால் நம்மை உண்டாக்கினவருக்கு நாம் எவ்வளவு அக்கறை காட்டி அந்த அனுகூலத்தின் பலன்களை நாம் பெற வேண்டும் என்பதை யோசித்து பார்ப்போம். அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 54:10 இதை நாம் வாசிக்கலாம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற அனுகூலம், இயற்கையின் சீற்றங்களினால் உன்னை ஒன்றும் சேதப்படுத்தாதபடி நான் காத்துக்கொள்ளுவேன். உன்னை சார்ந்த உன் வீட்டு பிள்ளைகளும் ஒரு நாளும் பஞ்சத்தில் வாடிப்போவது இல்லை. ஒரு நாளும் அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு காரியங்களை நான் அவர்களுக்கு செய்யாமல் இருந்தது இல்லை. அவர்கள் எல்லா நிலையிலும் சகல சம்பத்தையும் பெற்று அனுபவித்து வாழ்கிற பிள்ளைகளாக அவர்கள் காணப்படுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீ நெருப்பிலே தழலில் நடந்தாலும் நீ வேகாதிருப்பாய். தண்ணீர்கள் மேல் நீ கடந்து சென்றாலும் அது உன்னை மூழ்கடிக்காது, சேதப்படுத்தாது என்று சொல்லுகிறார். இவ்வளவு பாதுகாவலை கொடுக்கிற தேவன், நம் மீது அக்கறை காட்டுகிற தேவன், இந்த உலகமே எவ்வளவு இயற்கையின் அதிர்ச்சியங்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டாலும் என் மீது நம்பிக்கையாக இருக்கிற பிள்ளைகளை நான் காப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதத்தை இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். அதன் பலனை பெற்று நாம் ஆண்டவருக்குள் உண்மை உத்தமமாய் ஜீவிக்க நம்மை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய மகத்துவத்தின் வார்த்தைகளை நாங்கள் கேட்டு எங்கள் மீது இவ்வளவு அக்கறை காட்டி இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லுகிறீரே. இந்த பாவிகளுக்கு இவ்வளவு பாதுகாவலை கொடுக்கிற தேவன், நிச்சயமாக இந்த லோகத்தில் எங்களுக்கு நீர்தான் தேவனாக இருக்க வேண்டும். எல்லா காலங்களிலும் உம்மையை நாங்கள் சேவித்து அனுபவிக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாரும். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் யாராவது துக்கத்திலோ பலவீனத்திலோ சோகத்திலோ பஞ்சத்திலோ இயலாமையிலோ இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த வார்த்தை பலன் கொடுத்து அவர்கள் சத்துவத்திலே பலப்பட அவர்களை எழுப்பிவிடும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளின் வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தையும் ஆறுதலையும் தேறுதலையும் கொடுத்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.